ஒரு வடக்கு தொகுதியில் காந்திநகர் நகர் அங்கேரிபாளையம் பகுதிகளில் புதிதாக நியமிக்கப்பட்ட பூத் செயலாளர்கள் நிர்வாகிகள் பாகநிலை முகவர்கள் ஆகியோருக்கான ஆலோசனை கூட்டம் காந்திநகர் நகர் கழக செயலாளர் கருணாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது இதன் முன்னாள் துணை சபாநாயகர் மற்றும் திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் பொள்ளாச்சி வி ஜெயராமன் தலைமையிலும் திருப்பூர் வடக்கு எம்எல்ஏ விஜயகுமார் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்புகன் திருப்பதி உள்ளிட்ட பலர் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயராமன் முழுவதும்

ரோட் ஷோ சிறப்பாக நடத்திருக்கிறார்கள் மக்களுக்கு புதிய கருத்துக்களை என்னென்ன செய்வோம் நகரத்துக்குள்ள எங்க பார்த்தாலும் குப்பை அல்லாமல் இருபது நாள் முப்பது நாளா குவிந்து நகரமே மாநகராட்சி எல்லையே குப்பை நகரமாக விட்டது அதையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணவில்லை என்றால் விரைவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி வாரியாக தனித்தனியாக போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் மாநகராட்சி நிர்வாகம் ஒன்று இருக்கிறதா செயல்படுகிறதா வரி வசூல் செய்வதற்காக மட்டுமே ஒரு மேயரா என்கிற கேள்வி திருப்பூர் மக்கள் அனைவரிடத்திலும் ஏற்பட்டிருக்கிறது இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு நான் வருகிற வழியெல்லாம் பார்த்தேன் அங்கங்க மூளை முழுக்கள் எல்லா பக்கம் குப்பை ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு லாரி அழுகிற அளவுக்கு குமிந்து கிடப்பது இதுவரை வரலாறு காணாத ஒரு சோதனை வேதனை எழுந்தார் தெரியல தமிழக முதலமைச்சர் செயல்பட முடியாத முதலமைச்சராக இருக்கிறார் தமிழகம் முழுவதும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது தமிழ்நாடு இந்தியாவிலேயே பாலியல் வழக்குகள் அதிகம் நடக்கிற மாநிலமாக அனிதனமும் அனிதினமும் எந்திரிச்சு பத்திரிகை பார்த்தால் தினசரி பாலியல் சம்பவங்கள் அதே போல கொலை கொள்ளை கற்பழிப்பு கட்ட பஞ்சாயத்து எங்க பார்த்தாலும் திமுகவினர் ஆடாவடி செய்கிறார்கள் குறிப்பாக மதுரை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா மண்டல தலைவர்கள் ஐந்து பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க எதனால ஊழல் அதுபோல நிலைக்குழு தலைவர் ரெண்டு பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க எதனால கொள்கை காரணமா ஊழல் காரணமா இப்படி ஏழு பேர் ராஜினாமா பண்ணிக்கிறாங்க இன்னைக்கு இந்தியாவில கிட்னி திருட்டுக்கு முக்கியமா இருக்கிறது திமுக கிட்னி அதிகமாக திருடப்பட்டு ஆபரேஷன் செய்யப்பட்டது திமுக உடைய மருத்துவமனையில இதையெல்லாம் மக்களுடைய கவனத்துக்கு போய் மக்கள் பொதிப்படைந்து ஏழை நெசவாளர்கள் தங்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவர்களுடைய கிட்னியை கொள்ளையடித்தவர்கள் மீது சரியான விசாரணை சிபிஐ விசாரணையை உடனடியாக நடத்தி சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ உடைய மருத்துவமனையாக இருந்தாலும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உதயநீதியெல்லாம் ஒரு அரசியல்வாதிங்களா அவங்க அப்பா வந்து முதலமைச்சராக்கறதுனால அவர் ஒரு விளையாட்டு பிள்ளைய அவர் துணை ஆக்கி வச்சிருக்காரு முதல்ல அவருட்டு இருந்து திமுக அவருடைய விளையாட்டு தளத்திலிருந்து திமுகவை மீட்டுங்க உதயநிதியுடைய விளையாட்டு தளத்திலிருந்து திமுகவை மீட்டு துரைமுருகன் மரம் எத்தனையோ சீனியர் இருக்கிறாங்க அந்த கட்சியில நேரு இருக்கிறாரு அவங்க இருக்காங்க இவங்க மூத்த கட்சி தலைவர்களுக்கு சொல்லுங்க ஒரு விளையாட்டு பிள்ளையை விட்டுட்டு ஸ்டாலின் வேடிக்கை காட்டிட்டு இருக்காரு என்ன சொல்றாரு பத்தி நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் அண்ணா திமுக சுயசார்பு உள்ள ஒரு கட்சி நீண்ட பாரம்பரியம் உள்ள கட்சி அண்ணா ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால வரலாறு இருக்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு மேல ஆண்ட கட்சி பல்வேறு நன்மைகளை தமிழக மக்களுக்கு செய்த கட்சி அண்ணா அண்ணா அதிமுக திருமாவளவன் எல்லாம் ஆலோசனை சொன்னாரங்க கேட்டு செயல்படுறோம் எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அவர் அதை நிலைநாட்டினாருன்னா சரி அது செய்ய மாட்டேங்கிற காலையில ஒண்ணு பேசி மதியானம் ஒண்ணு பேசி சாயங்காலம் கம் தர்றாரு அப்புறம் எல்லாம் ஸ்டாலின் கிட்ட போய் பார்த்து முடிஞ்சு அதோட வெளியே வந்து பேட்டி கொடுக்கும் போது பேட்டியில சரணாகதியா தெரியுது